மிரட்டினாரு உடனே அண்ணா ஆடியோ ரிலீஸ் இருக்கு இப்ப டக்குன்னு.
அதான்யா அண்ணனை வந்து இன்டெரக்டா அடிச்சு பாக்குறாரு.
ஓ சீமான் ஆடியோ 1 மணிக்கு வருதுங்க.
சீமானு நீ என்னடா சீமா டேஸ்
உடனே ஈவினிங்கே நம்ம saattai வீடியோ போட்டுறாப்ல டக்குன்னு.
ஃபேக் ஆடியோன்னு சொல்றீ, இவன் உடனே வீடியோ போடுறான். உன்னை யாரு கேட்டா? இவன் தான் லீக் பண்ணான், இவன் தான் வச்சான் பாமை, இவனே எடுத்துட்டு இருக்கான். பாமை வைக்கல, பாம்பை போட்டான் இவன். அப்புறம் இவனே முகம் பொத்திக்கிறான்.
ஓ
நாம் தமிழோட அண்ணாமலை saattai, பாஜகவோட saattai அண்ணாமலை.
வீடியோ ஆடியோ பூரா சேவ் பண்ணி வச்சுக்கிறது.
ஆமா ஆமா, ரிலீஸ் பண்ணது மிரட்ட வேண்டியது.
அண்ணனை மிரட்டினா ரிலீஸ் பண்ணி விட்டுருன்னு மிரட்டுறது. அண்ணனுக்கு ஃபாரின் சரக்கா வாங்கி கொடுக்கறது.
ஆமா, அண்ணனை பேச விட வேண்டியது, கலைஞர்னு சொல்லலாமானே அப்படின்னு இழுத்து விட வேண்டியது.
அண்ணன்
அண்ணா உடனே ஃப்ளோவில் ஆரம்பிச்சிருவாரா, இவன் உடனே ஆன் பண்ணிடுறது இருக்கானுங்க.
ஓ, அதனாலதான் அடிக்கடி saattai வெளியே தீட்டு மடி உள்ள சேர்த்திருக்காரு. அப்படிதானே, வேற வழி இல்லாம.
ஆமா, நாம் தமிழர் கட்சிக்காரனே நேத்திக்கு போட்டு saattai பொல பொலன்னு பொழந்திருக்கானுங்க.
ஓ
ஏய் உனக்கு என்ன அடுத்த கட்சி தலைவரா எல்லாம் நினைக்கிறேன்
அண்ணனுக்குள்ளே பயம் இருக்கு. அண்ணனே பேசினாரா இல்லையா, அடுத்த தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களாடா அப்படின்னு. யாருக்கும் பயப்படாத நம்ம அண்ணன் saattai கையில அது அதே தமிழ்நாட்டு நோட்டாவோட போட்டி போறது ரெண்டே கட்சி தான்,
saattai கையில மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கா. இப்ப ரெண்டே கட்சி, ஒண்ணு பிஜேபி, இன்னொன்னு நோட்டா கூட போட்டு போட்டிவங்க, இன்னொன்னு ரெண்டு பேருமே ஆடியோ வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நாம் தமிழர்.
ரொம்ப பிரமாதம்.
அதுல போட்டு saattai கிட்ட இருந்து சீமான காப்ப திமுக தாங்க முடியும்னு நினைக்கிறேன்.
எப்படி
மறுபடியும் ஒரு அரசு உள்ள போட்டாரு அண்ணன் ஜாலியா இருவாரு. அப்பாடா உள்ள போயிட்டாண்டா.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
கடைசியில மஞ்சப்பொடி மாமா பைய நாங்கெல்லாம் ஃபேக் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டான்.
என்னையா சொல்றீங்க?
சரிதானே?
என்ன மஞ்சப்பொடி மாமா பையலா?
ஆமையா, வேற யாரு?
யாரு மஞ்சப்பொடி saattai?
அது saattai தான், வேற யாரு?
ஓ, மாண்புமிகு மானமிகு சாட்டையா?
saattai saattai மானம்புங்கிற வார்த்தைலாம் பக்கத்துல கூட வைக்க கூடாது.
ஓ
வாய் போய் கழுவிட்டு வாங்க.
கழுவிடுறேன் கழுவிடுறேன், வீடியோ முடிச்சோடனே கழுவிடுறேன். என்னன்னு
வீடியோ பிடிச்ச அது வரைக்கும் பக்கத்துல கப் அடிக்குமா? அவன் பேரை வேற அடிக்கடி சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்டா இப்படிலாம் எனக்கு தர்ம சங்கடத்தை குடிக்கீங்க அவன் பேரை சொல்ற மாதிரிலாம்.
சரி ரைட்டு.
இந்த saattai duraimurugan சாதி வெறிய, துரைமுருகன் கிடையாது சாதி வெறிய அப்படின்னு நான் சொல்ல.
ஆ ஓ ஆ ஓ ஆ
VCKல இருந்து மாலின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரே அண்ணன்ட்ட சொல்லி, யாரு எந்த அண்ணன்ட்ட, சீமாட்ட சொல்லியிருக்காரு, அதிபர்கிட்ட சொல்லியிருக்காரு.
அதிபர்கிட்ட அதிபர்கிட்ட. ஆ
அதிபர் தான் அப்போ உடனே ஒரு வீடியோ ஆடியோ போட்டு விட்டாரு. டேய் கட்சியில இருக்கிறன்னா மூடிட்டு சரியா, எல்லாத்தையும் மூடு, எல்லாத்தையும் மூடிட்டு சும்மா எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்காத.
ஓ ஓ இங்க பின்னாடி எல்லா பக்கம் மூடிட்டு கதை கதை. ஆ
நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், ஓட்டு பேங்க் குறைஞ்சி டெபாசிட் வாங்க முடியாம ஏதோ ஒரு பேரம் பேசி வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுக்கு நீ ஆப்பிடிச்சிடாத என்ன அப்படின்னு மிரட்டிருக்காப்ல அண்ணன்.
ஆ ஆ ஓ மிரட்டினதுக்கு தான் இப்ப மிரட்டினாரு உடனே அண்ணா ஆடியோ ரிலீஸ் இருக்கு இப்ப டக்குன்னு.
மிரட்டிருக்காப்ல அதான்யா அண்ணனை வந்து இன்டெரக்டா அடிச்சு பாக்குறாரு.
ஆ ஓ சீமான்.
சீமானு நீ என்னடா சீமா டேஸ், நீ என்னடா பெரிய சீமானு, உன் ஆடி, ஆமா உன் ஆடியெல்லாம் என் கையில இருக்குது, நீ இந்த மாதிரி எத்தனை ஆடி அனுப்பியிருப்ப, அத்தனையும் என்கிட்ட இருக்குது.
ஓ ஓ அண்ணன் மிரட்டினாருன்னா அண்ணனே மிரட்டுறாப்ல. என்கிட்ட இருக்குது.
சீமான்ட்ட ஒரு பழக்கம் ஒண்ணுங்க. இப்ப நீங்க ஒரு கான்டாக்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டீங்க.
என்ன பழக்கம்? ஆ ஆ ஆ
ஏன்னா டேரக்டா கால் எவ்வளவு நேரம் பேச முடியாதுல்ல, ஏன்னா அவருக்கு நிறைய கதைகள் பேச வேண்டியிருக்கும், கதைகள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கும், சரக்குல வேற இருப்பாரு.
ஆ
அப்ப என்ன சொல்லி நம்ம ஒரு வாய்ஸ் ஓவர் போட்டுட்டோம்னா அவர் உடனே ஒரு வாய்ஸ் மெசேஜ் திருப்பி அனுப்பிடுவாரு.
ஆ ஓகே. ம் ஆ
தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இந்த பிரச்சனையா, சரி தீர்த்து வைக்க, கிழிச்சு வைக்க, ஏதாவது ஒண்ணு போட்டு விடுவாரு.
ஆ ஆ
சரிங்களா? அந்த மாதிரி இங்க VCK கட்சியில இருந்து மாலின்னு ஒருத்தர் அவருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு.
எதுக்கு அனுப்பியிருக்காரு?
இந்த மாதிரி உன் கட்சியில சாட்டன் ஒருத்தன் யூடியூப் சேனல் வச்சிருக்கான், அவன் இருக்கிற எல்லா naam tamilar katchi ஆதரவு சேனலையும் முடிச்சிட்டான், அவன் ஒத்தையிலே வியூஸ் பார்த்துட்டு இருக்கான்.
ஆ முடிச்சிட்டான், க்ளோஸ் பண்ணிட்டான் ஒத்தையில. ஓ
வேற எந்த சேனல்ல இப்படி டெய்லி வீடியோ வருதா பாத்தீங்களா? இருக்காது. இவன் மொத்த வியூஸையும் ஒத்தையில அள்ளிட்டு இருக்கான். இவன் என்ன செய்யறான், போற போக்குல குருமா திருமா அப்படின்னு திருமா பத்தி ஆடி இது பண்ணல.
ஆ ஓ இந்த டான்ஸ்லாம் ஆடினாரு. ஆ சாதி வெறியா
அப்ப இருந்தே இவர் சொல்லிட்டு இருக்காரு, அந்த வீடியோ தூக்கு இந்த வீடியோ தூக்குன்னா சீமானும் இவர் வாழ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப சமீபத்துலயும் ஏதோ ஒரு திருமாவை பத்தி பேசி பிரச்சனை.
இந்த jallikattu மேட்டர் தானே?
ஆமா, jallikattuல அங்க ஜாதி கலவரம் நடக்குன்னு VCK இருந்து சொல்றாங்க.
ம்
இவன் என்ன சொல்லுதான், ஜல்லிக்கட்டை வச்சு தென் மாவட்டத்துல ஜாதி கலவரத்தை கலப்புது VCK அப்படின்னு பொய்யா ஒரு அலிகேஷனா உருவாக்கிட்டான்.
ஜாதி கலவரத்தை உருவாக்குறாங்க. ஓ
இது பார்த்துட்டு உடனே கட்சி தலைமைக்கு இவங்க மெசேஜ் பண்ணிட்டாரு.
யார் மாலி அனுப்புறாரு?
இவர் மாலின் அனுப்புறாரு, விசிகோட மாலின் அனுப்புறாரு.
ஆ
என்ன சொல்றாரு, இந்த மாதிரி உன் கட்சியில சாட்டன் ஒருத்தர் இருக்கான், மாநில பொருளாளரான், உனக்கு வேற எவனுமே இல்லையா, கொள்கை பரப்பு செயலாளரா, என்ன கொள்கை இருக்கு விடுங்க, அந்த பக்கம் போக வேண்டாம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆ கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கு அவரு. என்ன கொள்கை இருக்கு? சரி ரைட்டு பரப்புறாங்க. ஆ ஆ ஆ ஆமா.
ஆடு மாடு வளர்க்குறதானே, அதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிறது தானே.
ம்
ஏன்னா உடனே இவரும் காண்டாகி சீமானும், ஏன்டா கொஞ்சம் அடக்கி வச்சுக்க மாட்டியா, நீ வெளில ஆடுறதா இருந்தா வெளியில போய் ஆடு, வீட்டுக்கு ஆடிட்டு இருக்காத, கட்சி உள்ளுக்கு இருந்து கட்சி பேருக்கு எடுக்காத, ஏற்கனவே கெட்டுதான் கிடக்கு.
ஆ ஓ ஓ அண்ணன் பேர் தான் கேட்கணும். அண்ணன் பேர் சொல்றாருந்தா உள்ள இரு.
ஆமா, அதெல்லாம் நான் மட்டும்தான் செய்வேன், நீ செய்யக்கூடாது. கட்சியை நாசமாக்கிறதுக்கு நான் ஒருத்தும் போதும்.
நான் மட்டும்தான். ஓ
ஏன்னா உனக்கு கட்சியில இருக்கணும், அவ்வளவுதான். அது எனக்கு தரநிதி வாங்கி தரணும், இதுதான் உன் வேலை.
எனக்கு திருநீதி வாங்கணும்.
இதுக்கு மேல நீ அந்த கட்சியை இழுத்து இந்த கட்சியை இழுத்து எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாதுன்னு வாய்ஸ் ஓவர் போட்டிருக்கோம்.
ஓ இல்ல திரும்ப திட்டுறதுக்கு சீமான் நல்லா சொல்றாப்ல திட்டாது. ஏன்னா திரும்ப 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 திட்டுறது என்ன காரணம்? ஜாதி தானா?
திமிரு தான், திமிரு, ஜாதி வரி, விசிகெல்லாம் ஒரு கட்சியா, திருமா டேய் நாங்களே ஆண்ட பரம்பரை, நீ இன்னைக்கு வந்த காளான்னு அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான்.
திமிரு. ஓ ஓ ஓ அதனாலதான் நானும் திருநெல்வேலிக்காரன்டான்னு சொல்லிட்டு இருக்காரு அடிக்கடி.
ஆமா, ஆக்சுவலி உண்மை என்னன்னா மாலின் கரெக்டா சொல்லுதாரு, ஏண்டா சாட்டை உன் வயசு என் கட்சியோட, ஆமா என் கட்சியோட அனுபவமே உன் வயசு, உனக்கு அவ்வளவு சாதி வரி இருக்கு போய் தானே.
அனுபவம்டா. ஆ ஆ
இப்போ தென் மாவட்டத்துல இப்பவும் தாழ்த்தப்பட்ட ஜாதி வந்து ஜல்லிக்கட்டுல வந்து மாடு பிடிக்க கூடாது, அந்த மாடு கலந்து கூடாது, இப்படிலாம் பிரச்சனை நடந்து கொண்டு இருக்காங்க, மாட்டையே கொண்டு இருக்காங்க, ஆட்களையும் வெட்டிருக்காங்க.
ம் இருக்காங்க. ஓ மாட்டை அடக்கிட்டானா அந்த மாட்டை கொண்டுருவாங்க.
ஆமா ஆமா, இப்போ ஆதிக்க ஜாதிகளை மாட்டை நீ அடக்கிட்ட, ஒரு தலித்தை அடக்கிட்டான்னா அவன் மேலேயும் பிரச்சனை வரும்.
ஓ மாட்டானா போட்டு வந்துடும்.
இதெல்லாம் நடந்திருக்குது. சோ அதை வச்சு இவர் சொன்னா இவரு அதுக்கு சொம்படிச்சிட்டு இருக்காரு, அப்படிலாம் நடக்கல, அனாவசியமா தென் மாவட்டத்துல VCK வந்து ஜாதி வரியை வளர்க்குறது, அதாவது கேள்வி கேட்டா ஜாதி வரி வளர்க்க, இந்த மாதிரி ஒரு இதை வச்சிருந்தான் சீமான் ஏதோ சொல்ல இவன் சாட்டை பார்த்தான் இதுல.
கேக்குது. ஆ சரிதானே? சாட்டை டென்ஷன் ஆயிட்டாப்ல. ஆமாயா பாரு, இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகுது உடனே பாத்தீங்கன்னா வச்சுக்க, சீமானோட ரிலீஸ்னு 1 மணிக்கு அனௌன்ஸ்மெண்ட் வருது டக்குன்னு.
ஆமா, அப்புறம் இன்னொன்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, கூட்டத்தில் அவங்க எல்லாம் ஒன்னா உட்காந்துட்டு இருப்போம், ஒருத்தன் மட்டும் லைட்டா நசுக்கி பாம் ஒண்ணு போட்டுருவான்.
ஆ ஆ அடுத்து திரும்பிட்டு நீ தானே போட்டேன்னு சொல்லுவான்.
ஏஸ், எவனுக்கும் ஸ்மெல்லு போகாதுக்கு முன்னாடியே அவனுக்கு ஸ்மெல் வந்துடும்.
நான் தானே.
அவன் டக்குன்னு ஹேய் எவனாவது போட்டது, ஹேய் எவனாவது போட்டது, அந்த மாதிரி இவனே எல்லா வீடியோ ஆடியோ வந்திருக்குல, சீம்
ஓ ஆ எங்க ஆடியோ 1 மணிக்கு வருதுங்க. உடனே ஈவினிங்கே நம்ம saattai வீடியோ போட்டுக்கிறாப்ல டக்குன்னு.
ஃபேக் ஆடியோன்னு சொல்றி இவன் உடனே வீடியோ போடுறான். உன்னை யாரு கேட்டா? ஃபேக் ஆடியோன்னா டென்ஷன் இல்லாம இருப்பான். ஃபேக் ஆடியோங்க அப்படின்ட்டு ஒரு எங்க அப்பா குதிரைக்குன்னு இவன் தான் லீக் பண்ணான், இவன் தான் வச்சான் பாமை, இவனே எடுத்துட்டு இருக்கான்.
ஓ, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லாம. ஓ
பாமை வைக்கல, பாம்பை போட்டான் இவன். அப்புறம் இவனே முகம் பொத்திக்கிறான்.
ஓ ஓ, இப்ப நம்மளாலதான் வந்து என்னன்னா நாம் தமிழரின் அண்ணாமலை அப்படிதானே?
ஆமா, அதாவது நாம் தமிழரோட அண்ணாமலை saattai, பாஜகவோட saattai அண்ணாமலை, ரெண்டு காம்பினேஷன் நினைச்சாலே காரி காரி துப்ப தோணுது.
அண்ணாமலை. ஓ, எல்லாரோட வீடியோ ஆடியோ பூரா சேவ் பண்ணி வச்சுக்கிறது, அண்ணனை மிரட்டினா ரிலீஸ் பண்ணி விட்டுருன்னு மிரட்டுறது.
ஆமா ஆமா, ரிலீஸ் பண்ணது மிரட்ட வேண்டியது. இது ஒரு பொழப்பு, இது ஒரு அரசியல், இவனு இது வேற பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஓ, அதனாலதான் அடிக்கடி saattai வெளியே தீட்டு மறுபடியும் உள்ள சேர்த்திருக்காரு அப்படிதானே, வேற வழி இல்லாம.
ஆமா ஆமா. அப்புறம் என்ன சொல்றது, இன்னும் உனக்கு அறிவு வரல என்ன அப்படின்னா, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவான்.
ஆ
ஜெயில போயிட்டு எனக்கு கிட்னி வலிக்குது, கிட்னிக்கு கீழே வலிக்குது, பொண்டாட்டியை பார்க்க முடியல.
கீழே வீங்கி இருக்கு, வீங்கி இருக்கு, வீங்கி இருக்கு.
ஆமா, பொண்டாட்டியை பார்க்க முடியல, இவ்வளோ அழுது பிடிச்சி வெளியில வருவான். வந்து மறுபடியும் ஆட்டம் போடுவான். தியாகின்னு பட்டம் வாங்கணுமா? அதுல வச்சு எதுவும் சம்பாதிக்க பாக்குறான்னு என்னன்னு தெரியல.
தெரியலங்க.
சரிங்களா?
ஆனா அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. கட்சிக்குள்ள உழைச்சு உழைச்சு அந்த முன்னேறி வந்திருக்காராமாங்க saattai.
ஏதோ உழைச்சான், எல்லா ஆடியோ உழைச்சு விட்டுருக்கான்.
ஆடியோ ஆடியோ அதாவது நம்ம அண்ணனுக்கு ஃபாரின் சரக்கா வாங்கி கொடுக்கறது அண்ணன்.
ஆடியோ வீடியோ எல்லாம் உழைச்சு உழைச்சு விடுறதா இவன் வேலை சொல்லி. ஆமா, அண்ணனை பேச விட வேண்டியது, அண்ணா அந்த ஜெயலலிதா இருக்கா பாருங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு வார்த்தை இழுத்து விட வேண்டியது. எம்ஜிஆர் பாருங்க, இந்த கலைஞர்னு சொல்லலாமானே அப்படின்னு இழுத்து விட வேண்டியது. அண்ணா உடனே ஃப்ளோவில் ஆரம்பிச்சிருவாரா, இவன் உடனே ஆன் பண்ணிடுறது. அப்புறமா அண்ணன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ ஆடியோ, டேய் ஏன்டா அப்படி பண்ற, அறிவு கட்ட நாய அப்படின்னு திட்டுன்னு வச்சுக்கோ. என்ன நாயன் திட்டுன, சரிங்க நாயன் அங்க கும்பிடு போட்டு இந்த பக்கம் வந்து லீக் பண்ணி விட்டுறது.
ஓ
ஏன்னா இவன் ஒரு தனி டீம் வச்சிருப்பான் போல, வார் ரூம்,
வாரும்.
நாம் தமிழர் கட்சியின் வார் ரூம்.
ஓகே.
வாங்க மொத்தம் இவன் மக்களுக்கு எந்த சேவையும் பண்றது இல்ல.
ஆ
கட்சி எப்படி வளர்க்கறது, கட்சியில எப்படி பணம் சம்பாதிக்கிறது, அண்ணன் எவ்வளவு திரள் வசூலிக்கிறது, அதுல நாம எப்படி ஆட்டையை போடலாம், இல்ல அண்ணனை ரொம்ப ஓவரா போனாருன்னா அண்ணனை எப்படி கவுத்து போடுறது.
ஓ ஆ அண்ணனையே
நேற்றுக்கு பாத்தீங்கன்னா களஞ்சியம் கிளஞ்சியம் எல்லாருமே ஏய் யூடியூப்ல பேசிட்டா பெரிய ஆளுன்னு நினைச்சிருக்கியா அப்படின்னு டிஎம்கே காரன் ஒன்றும் சொல்லல.
என்னாச்சுக்கா? ஓ,
saattai யார் சொன்னது?
நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கிற.
நாம் தமிழர் கட்சிக்காரனே நேத்துக்கு போட்டு saattai பொல பொலன்னு பொழந்திருக்கானுங்க.
ஓ
ஏய் உனக்கு என்ன அடுத்த கட்சி தலைவரா எல்லாம் நினைக்கிறான்னு. ஏன்னா கலைஞத்துக்கும் இருக்குல்ல, அண்ணன் போனா நான் ஆகலான்ட்டு. இவனடா
அண்ணனுக்குள்ளே பயம் இருக்கே. அண்ணனே பேசினாரா இல்லையா, அடுத்த தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களாடா அப்படின்னு.
அண்ணன் வந்து எங்கேயுமே தலைவராகும்னு நினைச்சது இல்லை, ஒருங்கிணைப்பாளர் அவர்.
ஒருங்கிணைப்பாளர். ஓ ஓ,
ஒருங்கிணைப்பாளர், திரள்நிதி ஒருங்கிணைப்பாளர். சரிங்களா? எல்லாத்தையும் கூட்டிட்டே பணம் வாங்கிட்டு வாங்க, இங்க கொடுங்க, ஒருங்கிணைச்சாச்சு.
இல்ல தம்பிக்கு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. தம்பி அண்ணனுக்கு ரூம் போடுறது, பாட்டில் சப்ளை பண்றது, அது ரேடிசன் ஹோட்டல்ல ரூம் போடுறது, இன்னும் பல பல சப்ளைகள்.
ம் அதான் அதான் வாங்குற,
திரள்நிதி வருவதும் திரள்நிதி சப்ளை தானே
அதேதான், அதான் வாங்குற பணத்தெல்லாம் மேல தூக்கி போடுவேன், மேல போறதெல்லாம் உனக்கு, கீழே விடுறதெல்லாம் எனக்கு அப்படின்னு தலைவர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல saattai ஏதோ குளறுபடி பண்றான்.
எனக்கு.
அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும், என்னென்ன குளறுபடி இருக்கு, எங்க எங்க காசு ஆட்டை போடுறது.
ஓ ம்
வேற ஒண்ணும் இல்லை, நேற்றுக்கு ஏதோ ஒரு பொதுக்குழு நடத்திருக்காங்க.
யாரு? ஐயோ, ஸ்ரீவாரி மண்டபம்னு சொல்றாங்க.
இந்த இந்த ஆமா, அந்த அந்த அது ஒரு 10-15 லட்சம் எப்படியும் வாடகையே இருக்கும்.
எவ்வளவு பெரிய மண்டபம் தெரியுமா அது? கடல் போல இருக்கே அது.
அதுக்கு வாடகை, அப்ப அங்க வந்தவனுக்குலாம் சாப்பாடு, 35 லட்சம், எப்படியும் ஒரு 15 20 25 லட்சமா செலவழிச்சிருப்பாங்க.
சாப்பாடு ஹை செலவு பண்ணிருப்பாங்க.
அவரு ஆடு மாடு ஓட்டி இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா சொல்லுங்க?
முடியாது.
முடியாது, வாய்ப்பே இல்லை.
இல்லங்க, அண்ணாமலை கூட ஆடு மாடு மேய்ச்சி 10 லட்ச ரூபா மாசம் வாங்க நண்பர்கிட்ட வாங்குறாருங்க.
அப்புறம் அவர் நண்பர்கள் தாங்க செலவு பண்ணுறதுனாரு. இங்க பாருங்க, இப்போ 1000 1000 ரூபா திரள் நிதியா கொடுங்கன்னு கேட்டாலே ஒரு 200 பேர் தான் தேருது.
கொடுக்குறங்கிறது.
அப்படியும் அவனுக்கு வந்து 2 லட்சம் கூட வரல. சரியா? அப்ப இந்த பணம் எல்லாம் எப்படி வந்துச்சு?
அப்ப அப்படி கார்லாம் வாங்கினாரு. அப்ப எப்படி கார்லாம் இப்ப கூட அன்னைக்கு கார் வாங்கினாரு. எங்க அண்ணாக்கு கார் பத்தாது, அன்னைக்கு போடணும்னு.
அது அதான் சொல்றோம்ல, அதான் டீலிங். அதாவது கட்சி ஓட்ட பிடிக்கணும். நேற்று கூட நம்ம சேனல்ல அன்பழகன் ஒருத்தர் வந்து பேசினாரு, முன்னாள் நாம் தமிழர் தம்பி.
ம். ஆமா.
அவர் என்ன சொன்னாருன்னா, விருத்தாச்சலம் தொகுதியில தேமுதிக ஆப்போசிட்டா இருக்க ஓட்டை பிரிக்கிறதுக்கு விஜயகாந்துட்டே காசு வாங்கிறான் இல்லையா?
ஓ சார் சரி.
பாத்தீங்களா? கூட இருந்த தம்பி வெளியில வந்தா எப்படி சொல்லிருக்காங்க பாத்தீங்களா? அது மாதிரி சாட்டை பயம் காட்டிட்டே இருக்கா, நீ ஓவரா போகாதானே, இப்ப நானும் வெளியில போய் சொல்லிடுவேன், ஆனா உனக்கும் காசு எனக்கும் காசு இப்படி போயிட்டு இருக்குது.
ஓ என்ன
இதுல பண்ண அண்ணன் தான் இப்போ என்ன செய்யணும்னு முடிச்சிட்டு இருக்காரு.
என்ன செய்யறதுன்னு, அதாவது யாருக்கும் பயப்படாத நம்ம அண்ணன் சாட்டை கையில வந்து அப்படியே அதான் சாட்டை கிட்ட வந்து பொட்டி பாம்பா அடங்கி இருக்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம.
சாட்டை கீழே மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு இப்ப. ஆமா,
அப்படிதானே?
மண்டியிட்ட மானம் என்னது, வீழ்ந்து போன வீரம் எல்லாம் எங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமிட்ட, அதுக்கப்புறம் இப்போ சாட்டை, அதுலயும் சாட்டை தான் மொத்த டீலிங்கும்.
சாட்டுக்கிட்ட அதுலயும் சாட்டை தாங்க லிங்க்கு.
படுத்தே வருவாரு, படுத்தே போயிடலாம் விடு, சீமான் படுத்துருவாப்ல.
சரிதானே? எங்க அந்த மண்டபத்துல மீட்டிங் சொல்றாரு நம்ம சாட்டை, என்ன தெரியுமா சொல்றாரு? பலருக்கும் பேச வாய்ப்பு கொடுக்குறாரா, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கட்சிங்க நாம் தமிழரு, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கட்சிங்கிறாரு.
அது அப்படி இல்லைங்க, 35 பேரை பேச விட்டாங்களாம்.
ஆமா.
சரியா? நீ பேசு, எவ்வளவு நாள் பேசு, ஆனா காசு எனக்கு.
காசு எனக்கு. ஓ ஓ
நீ பேசு, காசு எனக்கு, அவ்வளவுதான். அது ஒரு பிரச்சனை இல்லை. இதுதானே உனக்கு அங்கீகாரம் தானே வேணும்.
அங்கீகாரம் தாங்க.
அந்த மைக்கு சும்மா தானே கிடக்கு, நான் எவ்வளவு நேரம் தான் பேசுவேன்? ஒரு அரை மணி நேரம் பேசுவேன்னா 3 நாளைக்கு வாடகை எடுத்திருக்கோம், ஏசி போட்டிருக்கான்.
ஓ
சரியா? பேசு, உட்காந்து கேட்போம், என்ன பிரச்சனை, அவ்வளவுதான்.
ஓ ஓ
அதுல எல்லாம் இந்த இப்போ வேற ஒண்ணும் இல்லை. நாம் தமிழர் கட்சி 50% நாங்க வந்து லேடிஸை ஓட்டா.
ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஆமா, 50-50 50-50 என்ன தேர்தலில் நிப்பாட்டணும்.
தமிழ்நாடே கொண்டாடுச்சியா, சூப்பர் விஷயம் அது. நான்லாம் அது கண்டிப்பா ஆதரிப்பேன் இந்த விஷயத்துக்கெல்லாம்.
எதுக்கு நிப்பாட்டினா எல்லாம் டம்மி வேட்பாளரை பார்த்து ஆப்போசிட்ல நிப்பாட்டி எந்த கட்சிக்கு இவருக்கு வந்து வாக்கு வேணுமோ அந்த கட்சிக்கு
ஓ ஓ இப்ப எங்கெல்லாம் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்குதோ அங்க டம்மி வேட்பாளரை போடுறது, அதிமுக ஜெயிக்க வைக்கிறது, அங்கிருந்து பேக்கரி டீலிக்கு மாதிரி காசு வசூல் பண்றது, வாடகை கட்ட முடியும்.
அங்க காசு வாங்கிக்க வேண்டியது. அப்பதானே இங்க 15 லட்சத்துக்கு வாடகை எடுத்து இந்த மாதிரிலாம் கட்ட முடியும். கார் 2 கார் வாங்கியிருக்காருல, பரவாயில்ல, எப்படி வாங்க முடியும்?
கரெக்டு தான், கரெக்ட். 2 கார் வாங்கியிருக்காருங்க. சரிதான் சரிதான்.
சரிதானே? அப்புறம் இதுல இந்த சாட் அந்த வீடியோ பத்தி ஒன்று சொன்னான், ஆடியோ பத்தி சொன்னான்.
ம்.
என்ன சொன்னான் தெரியுமா? எல்லாமே ஃபேக் அப்படின்னா.
ஃபேக்கு.
அது அவன் சொன்னதுல வந்து ஒத்துக்கிட்டான். எப்படின்னா, அவன் ஃபேக்கு, அவன் சேனல் ஃபேக்கு, அவன் கட்சி ஃபேக்கு, அவன் தலைவர் ஃபேக்கு, அவன் பேசுற தமிழ் தேசியம் ஃபேக்கு, என்னடா மிச்சம் இருக்கும் உங்கள்ட்ட?
அவன் தலைவர் ஃபேக்கு, அவன் சேனல் வீடியோஸும் ஃபேக்கு. அந்த வீடியோவாவது உண்மையா இப்ப பேசுன வீடியோவாவது அது?
நீ அதே எனக்கு தெரியல, அதுவும் ஃபேக்கா தான் இருக்கும். ஏன்டா நீ என்னைக்குடா உண்மையை பேசிருக்க? நீ என்னைக்கு ஃபேக்கா தான்டா பேசிருக்க?
ஓ, ஃபேக் தமிழ் தேசியத்தை ஃபேக்கா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஃபேக்கா பரப்பிட்டு இருக்கிற
ஏஐ எல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்களாமாங்க.
அவ்வளவு ஒர்த்தே கிடையாதுங்க இவங்க. ஏங்க ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
எங்க ராஷ்மிகா மந்தனாக்கு ஏஐ போட்டாங்க, மோடிக்கு பாட்டுக்கு
ஏங்க ராஷ்மிகா மந்தனாலாம் அவன் வீடியோல எடுத்து போட்டிருக்குது ஒரு கவர்ச்சிக்காக தான். இப்போ மோடியை வச்சு எத்தனையோ ஏஐ பாட்டு ஏன் அதெல்லாம் எடுத்து போட வேண்டியதானே?
பாட்டு வருது.
போட மாட்டான், அது என்ன எஜமான துரோகம் ஆயிரும்.
ஆ ஓ
சரியா? ராஷ்மி இந்த மாதிரி 4 பேரை சேர்த்தோம் அப்படின்னா இவனா 4 பேர் இவன் குரூப்ல இருக்கலாம் பாரு, யாருங்க அப்படிதான் இருப்பானுங்க, வந்து பாப்பானுங்க, ஜாலியா இருக்கும்ல, அப்படி கொஞ்சம் ரணகாலத்தை ஒரு கிளு கிளிப்பு இப்படி ஏத்தி விட்டுருக்கான்.
ஓ ஓகே. ஓ, ஜாலியா கிளு கிளுப்பு கிளு கிளுப்பு. ஓ,
இவ்வளவும் பண்றதையும் பண்ணிட்டு அவ்வளோத்தையும் ஃபேக்குன்னு வேற பொய்ய வேற புழப்பிட்டு இருக்கான்.
ஏங்க இது மட்டும் ஃபேக்குங்கிறாரு. மாலி வந்து சீமானுக்கு பேசுனது ஃபேக்கான், சீமான் கூப்பிட்டு saattai கூப்பிட்டது ஃபேக்கான், saattai எல்லாம் எல்லாமே ஃபேக்கான்.
அவன் பேசுறது ஃபேக்குங்க.
அது அந்த வீடியோல மாலி பேர்லாம் சொல்றாரு சீமான். ஏன் மாலி பேர்லாம் அத ஃபேக்குன்னு சொல்றாப்புல ஜாலியா உட்காந்துட்டு.
ஆமா, எப்படி மாலின் பேர் வந்துச்சு? அதான் சொல்றேன்ல, இவன் பேசுறதையும் பேசிட்டு எல்லாத்தையும் ஃபேக்குங்கிறது, எவனையாவது பத்தி ஏதாவது இழுத்து விடுறது.
ஆ ஆ ஆ
இப்போ இதை தானே பேசிட்டு இருக்கான்.
ஆ
இப்ப திடீர்னு அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான் பாரு, Aransei channel இவங்கெல்லாம் திராவிடத்தால் வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லிருக்காங்களே, ஏன் திராவிடத்தை வாழ்ந்தவன்னு பேச வேண்டியதானே?
சாதனையை பத்தி பேசணும்னு கேக்குறாருல.
ஆமா, ஏன் saattai, ஏன் சீமானை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா, சீமா மாதிரி டேஸ் மாதிரி டேஸ் மாதிரி எல்லாம் வந்து ஒரு தலைமுறையவே கெடுத்துட்டு இருக்கு.
ஆ ஆ அண்ணா ஆ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நாம பேசித்தானே ஆகணும்.
சரிதான்.
அன்னைக்கு பெரியார் வந்து யாரெல்லாம் பிரச்சனைக்குரியவங்களோ அவங்கள பத்தி பேசினாரு.
ஆமா.
இன்னைக்கு பிரச்சனைக்குரிய எவனோ அவனை பேசித்தானே ஆகணும்.
இல்லைங்க, இளம் தலைமுறையுமே சீரழிச்சுக்கிட்டு இருக்கான். யாரு நம்ம saattai டேஸ் மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி முள்ள மாதிரி எல்லாம் அவன் வந்து இளம் தலைமுறையை காப்பாத்துறதுக்காக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா, காப்பாத்துறதுக்காக தான். ஆமா, வேற எதுக்கு?
சரிதானே?
ஏண்டா சீமா நீ ஒழுக்கமா இருந்தா நாங்க ஏன்டா எங்களுக்கு வேலையெல்லாம் பெருண்டா, தயவு செய்து திருந்தாத, சரியா?
இல்ல இல்ல, நமக்கு அட்வைஸ் பண்றாரு. அவர் சேனல் என்ன வீடியோஸ் போடுறாரு? சீமானால் வாழ்ந்தோம், சீமான் ஆட்சிக்கு வந்தா ஆடு மாடு மேய்ச்சி வளர்த்திருப்போம்.
இல்ல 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 இல்ல. ஆமா, இப்போ நீ சொல்றல நாங்க திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்புறம் தான் வாழ்ந்தோங்கிறத வீடியோ போடுனா, நீ உன்னோட என்ன சொல்லு சுயசார்பா தற்சார்பு விவசாயம் இப்படிதான் வாழ்றேன் அப்படின்னா நீ அதை போட வேண்டியதானே.
ஆ ஆ ஆ தற்சார்பு சார்பு. ஆ
நானும் அண்ணன் சீமானும் நேற்றுக்கு மாடு மேய்த்து விட்டு வந்து ஒரு 20 லிட்டர் பால் கறந்தோம், அதில் ஒரு 280 ரூபாய் கிடைத்தது.
வந்தோம்.
அது நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து கடையில சாப்பிட்டு கடன் கொடுக்க மாட்டோம், சண்டை போட்டு வந்துட்டோம். இப்படி பேசுவியா நீ? பேச மாட்டல.
ஏங்க அந்த வீடியோலயும் பேசுறாருங்க.
ஈழத்தை பத்தி பேச வேண்டியதானே? ஈழம் வாங்கிருப்பிய.
இல்ல
ஈழத்தை பத்தி, ஈழத்தை வாங்கினே இல்லையோ, ஈழத்தை வச்சு நிறைய நீ வாங்கினல, அதை பேசலாம்ல. நீ ஏன் பேச மாட்டேங்க?
அதெல்லாம் பேசுனா வருமானம் வராது இல்லைங்க. சரிதானே?
உனக்கு திராவிடத்தை அடிச்சாதான் உனக்கு திராவிட எதிர்ப்பு உள்ள ஆட்கள் காசு கொடுப்பானுங்க.
ஆ ஆமா
என்ன, ஈழத்துல இறந்து போனவங்க பணத்தை வச்சு பேசினா மட்டும்தான் உனக்கு அங்க இருக்கிறவன் காசு கொடுப்பான். இது ரெண்டை வச்சுதான் நீ பொழப்பு நடத்துற. மூணாவது ஒண்ணு இருக்குது, அது ரகசிய டீலிங்கு, ஓட்டு பிரிக்கிற வேலை. சரியா? ஓட்டை பிரிச்சு திருடன் தான் உள்ள கீழே இறங்குவான்.
ஆமா.
அதே மாதிரி இது ஓட்டு பிரிக்கிற வேலை. என்ன இவ்வளவும் பண்ணிட்டு நீலாம் என்ன
எங்க அதுலயும் ஒண்ணு சொல்றாரு பாருங்க. இப்ப முரண்சில முதலீட்டாளர் மாநாடு அது விளம்பரம் கொடுத்துட்டாங்க நமக்கு.
அதுக்கு விளம்பரம் கொடுத்துட்டாங்களாம்ப்பா. அதாவது 15 லட்சம் கொடுத்துட்டாங்களாம்.
கதர் கதர்ன்னு கதறாப்புல அந்த விளம்பரத்துக்காக.
Aransei Senthilvelu YouTube பிரிட்டர்ஸ் பேர்லாம் எடுக்க பயப்படுறான். போட்டு பொல பொலன்னு பொழந்து வர அவரு அவரே கண்டென்ட் கிடைக்காம காத்துட்டு இருக்காரு. எப்பண்டா சீமான் பேசுவான், saattai பேசுவான், போட்டு பொல பொலன்னு பொழக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் வந்து Aransei 5 லட்சம் வாங்கிட்டாருன்னு புலம்புறாரு.
ஏண்டா 200 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன நேரா 15 லட்சம் போயிட்டீங்களா?
இப்ப 5 லட்சத்துக்கு மோடி லெவல்ல டீல் பண்ணிட்டாரு 5 லட்சம்னு.
கொஞ்சம் குறைச்சிக்கோங்கடா, எங்களுக்கே வெக்கமா இருக்கு.
இல்ல எனக்கு ஒண்ணு ஒரே கேள்வி இருக்கு. அவருக்கு குடுக்கலங்கிற பொறாமையில பேசுறாருன்னு நினைக்கிறேங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இந்த இவனுக்கு naam tamilar katchi ஆட்சி வந்து மொத்த விளம்பரம் அங்கதான், அவனுக்கு தான் ஆடு மாடு.
அங்கதான் ஆடு மாடு மேய்ப்பது எப்படி, பால் கறப்பது எப்படி, புழுக்கையில இருந்து பெட்ரோல் தயாரிப்பது எப்படி.
உலக முதலீட்டர் மாநாடுலாம் நடக்காது. மாடு மேய்ப்போர் சங்கம் அங்க ஒரு இது நடக்கும்.
ஆமா,
சரியா? இதுல வந்து மாடு மேய்க்கிறது எப்படி வா,
உலக மாடு மேய்ப்பார் முதலீடு அந்த மாதிரி நடக்கும்.
ஆமா இப்படிதான் நடக்கும். சரியா? இந்த இப்படிலாம் நீ இருக்க போய் தாண்டா இன்னும் டெபாசிட் வாங்காமையே இப்படி சுத்திட்டு இருக்கீங்க.
அங்க அதுலயும் சொல்றாரு பாருங்க, சீமான் இந்த மாதிரி ஆடிகளி சச்சின் ஓட்ட குறைச்சிருங்களான்னு கேக்குறாருங்க. ஓட்டு குறைஞ்சிருமான்னு கேக்குறாரு ஜாலியா தெரியுமா அவரு?
ஏய், நாங்களாம் எதுவும் குறைய வேண்டிய அவசியமே இல்லை, மக்களே குறைச்சிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா உன்னை பார்த்தா நீ குலைக்கிற குலைப்புக்கு மக்களே ஓட்டு போடுறது இல்லை.
அதாவது தமிழ்நாட்டை நோட்டாவோட போட்டி போறது ரெண்டே கட்சி தான்,
ரெண்டே கட்சி, ஒன்னு பிஜேபி, இன்னொன்னு அவன் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை உண்டு.
நாம் தமிழர். சரிதானே?
ரெண்டு பேரும் நோட்டா கூட போட்டு போடுவாங்க. இன்னொன்னு ரெண்டு பேருமே ஆடியோ வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரமாதம்.
அதுலயும் போட்டி வர வந்துச்சு, சீமானா நாம் தான் அண்ணாமலையா, யாரு யாரு போட்டி பார்ப்போமா ஜெயிச்சிருவோமான்னு.
ஆமா, அதுலதான் ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, சாட்டைக்கு காண்டாயிட்டு, என்னடா நீ சீமான் கூட போட்டி போடுற, நான் தானடா நீ தானடா நானு, நம்ம ரெண்டு பேரும் தானே ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம், நீ எப்படி சீமான் கூட போட்டி போடலாம்?
நானு ஓ இறக்கி விட்டாப்ல.
அதான் இவன் இறக்கி விட்டான். கொஞ்சம் கொஞ்சமா லெவலை கூட்டிட்டு இருக்கான். இப்ப அண்ணாமலை யோசிச்சிருப்பான், சீக்கிரம் வாடா மேல வாடா, அந்த சீமானை தள்ளிவிட்டு நீ வாடா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்ப்போம், நீ எத்தனை ஆடியோ இறக்குற நான் எத்தனை வீடியோ இறக்குறேன் பாரா, உன்கிட்டயாவது இந்த மாதிரி உங்க அண்ணன் தா போட்டு பேசுனதுதான் இருக்கும், ஆனா என்கிட்ட வேற மாதிரி வீடியோஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வச்சிருக்கேன்னு அண்ணாமலை நினைச்சிட்டு இருப்பான்.
வாடா என் கட்சிக்கு வாடா வாடா. ஓ ஆமா, யாரு திருச்சி சூர்யா மாதிரி விட்டு இறப்பாங்க அப்படிதானே? ஆனாலும் சாட்டையை பாருங்க, திமுக பத்தி தப்பு தப்பா பேசி உள்ள தூக்கி போட்டு பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்குனாங்க.
அது ஆமா,
வெளியே வந்து என்ன பேசுறாரு, இன்னும் அடங்கலங்க. அதாவது என்ன சொல்றாரு தெரியுமா, நமக்கெல்லாம் அதாவது சில பேருக்கு சீமான திட்டம்னா தூக்கம் வராது, சில பேருக்கு கருணாநிதி மாதிரி இரவு நேரத்துலன்னு போட்டு ஒரு கேப் விடுறாப்புல, கேப் விட்டுட்டு புத்தகம் படிக்கலாம் தூக்கம் வராதான்.
தூக்கம் வராது. ம் ம் கேப் விடுறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னொரு தடவை அம்சமா ஜெயிலுக்கு அனுப்பி வைப்பாங்க.
அனுப்பி ஏன்னா ஓ
அப்போ கொஞ்சம் இந்த கேப் விட்டு பேசுறது, என்ன இந்த ரெட்டை அர்த்தத்தில் பேசுறது எல்லாம் சரிப்பட்டு வரும். கருத்து சுந்தரன் இவனுக்கு சவுக்கு சங்கர் இப்போ வக்காலத்துவாங்க, அப்போ அவனை கொஞ்சம் அடிச்சுக்கலாம், நமக்கும் கடன் கிடைக்கும்.
ஆமா. ஆனா ஒண்ணு இத பார்த்தோன்னே திமுக கட்சியில தான் சொல்றாங்க, சரிதான்ப்பா, ஆனா சாட்டைக்கு மாமா படம் பார்க்கலாம் தூக்கம் வராது போல இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறாங்க மாமா பையனுக்கு.
நைட்டு தூக்கம் கிடையாது. ஒண்ணு அண்ணனுக்கு விளக்கு பிடிக்கணும், இன்னொன்னு இந்த மாதிரி மாமா வேலையும் பார்க்கணும். யாரு பாரு, விஜயலட்சுமி மேட்டர் பாத்தீங்களா, யாரு வேலை பார்த்தது? ஆமா, ம் பேரம் பேசுறது.
நம்மளாலதான் இன்டர்மீடியேட்டர் போயிட்டு அக்கா கிட்ட வந்து பேரம் பேசுறது, அக்கா அக்கா அண்ணனை விட்டுருங்க அக்கா,
அதனாலதான் என்னது மஞ்சப்பொடி மாமா பையன், மஞ்சப்பொடியே கேவலம்டா இது.
மஞ்சள்
சே
இதுதானே நம்ம இந்த டீலிங் பாத்துக்கிட்டு இருக்காப்ல. ஆனா கடைசியா சீமான நம்மளாம் என்னங்க அடிக்கிறது, சீமா நம்ம வந்து சாட்டை அடிக்கிறது தான் பெரிய அடி, சரிதானே
சீமா அப்பா உனக்கு இதுதான் பிரச்சனை என்ன தெரியுமா, நாமெல்லாம் சீமான் அடிக்க போய் அவனுக்கு கொஞ்சம் வியூஸ் குறையுது, புரியுதுங்களா?
அடிக்கிறது. ஆமா.
அவனே இன்டெரக்டா அடிச்சுட்டு தான் இருக்கான், இந்த மாதிரி ஆடியோ லீக் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறான். சொந்த கட்சியிலேயே இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் தான்டா.
ஆனா ஒண்ணு
சை கேவலம்.
அதெல்லாம் ஆனா ஒண்ணு அண்ணாமலை மிஞ்சிட்டு வரதான் நினைக்கிறேங்க. சாட்டைக்கு வந்து ஒரு பெரிய பேர் இருக்கு, அவர் வந்து கொங்கு பெல்ட்னா நம்மால் தென் மாவட்டம்ல திருநெல்வேலிக்காரர்ல அவரு.
பேர் இருக்குதா? ஆமா, என்ன சொன்னா திருநெல்வேலி பாசலே திட்டுவானா? ஒரு தடவை திட்டுனா ரெண்டு தடவை திட்டுவானாமா?
நீ போன் பண்ணி பேசணும்னா நான் போன் பண்ணி 4 வாரத்துக்கு பேசுறேன், 40 வாரத்துக்கு பேச நானு, நான் திருநெல்வேலிக்காரன் நானு, சரிதானே?
ஏன் மத்த ஊருக்காரனுக்குலாம் வாயே இல்லையா? அவனா பேச மாட்டானா? ஏய், நானும் திருநெல்வேலிக்காரன் தான்டா.
இல்ல நம்ம அண்ணனே அப்படிதான் டீல் பண்றாரு, என்ன பண்றது, அவர்கிட்ட அந்த சில ஆடியோக்கள் இருக்கிறனால வெளி இல்லாம கட்டு பம்பிட்டு இருக்காரு கஷ்டப்பட்டு.
ம் அண்ணன் கொஞ்சம் பம்பிட்டு தான் இருப்பாங்க. ஆமா, இவனை தூக்கவும் முடியல, வச்சுக்கவும் முடியல, மெல்லவும் முடியல, துப்பவும் விடல, தொண்டையில் என்ன தொண்டையில் சிக்கிய நல்லி எலும்புது இல்ல முள்ளு, முள்ளுன்னு சொல்ல முடியாது, நெல்லுதான்.
முடியல, வச்சுக்கவும் முடியல, சரிதானே, முடியல. ஆமா ஆமா, முள்ளு கூட சொல்ல முடியாது, முள்ளு அதான் நல்ல இளமை பெருசா மாட்டிக்கிச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம அண்ணன் முழிச்சுக்கிட்டு இருக்காப்ல.
ஆமா. ம்
ஆனா ஒண்ணு, நம்ம அண்ணனுக்கு நம்ம எல்லாம் வந்து எதிரிய தான், துரோகிக்கு வந்து உள்ளேதான் இருக்காப்ல, சரிதானே?
ஆமா, அவங்க இதுல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. எதிரியை கூட நம்ம கிரவுண்ட்ல களத்துல நேர்ல பாத்துலாம், ஆனா துரோகி இருக்கான் மத்தியா, அவனை விடவே கூடாது அப்படிம்பாங்க.
சந்திச்சிடலாம்ப்பா. ஆமா ஆமா,
அண்ணன் சீமானு மண்டையில உண்மைக்கும் இல்ல, மண்டையில மானம் இருந்தா, உண்மையிலே வீரம்னு ஒண்ணு இருந்தா,
மானம் உண்மையாவே மானம் இருந்தா, உண்மையாவே மானம் இருந்தா, நீங்க உண்மையாவே ஒரு மாமாவா இருந்தா, மாண்புமிகு மானமிகுவா இருந்தா,
அப்படி இல்லை என்ன நம்ம வந்து சாட்டர்டே கேட்போம். உண்மையிலே மான உனக்கு வந்து நீ உண்மையிலே பெரிய மாமா பையனா முழுசா ரிலீஸ் பண்ணி காட்டுறா. நான் சீமான்ட்ட கேட்கறேன், உண்மையிலே உனக்கு மானம் இருந்துச்சுன்னா வீரம் இருந்துச்சுன்னா நீ அவனை கட்சி விட்டு தூக்கி பாடுறா.
ரெண்டும் நடக்கிற மாதிரி தெரியலையேங்க.
ரெண்டுமே நடக்காது.
நடக்காது,
ரெண்டும் பின்னி பிணைஞ்சு குழஞ்சி கிடக்குதுங்க.
கொஞ்சம் கிடக்குது.
சரியா? இதுல இருந்து நான் வெளில வரவே முடியாது.
அண்ணே பாத்து இருந்துக்கங்கண்ணே, உங்களை சூதானமா இருந்துக்குங்க.
ஆமா, சூதானமா இருந்துக்கோயா.
சாப்பிட்டா சீக்கிரம் முழுகிருவாரு உங்களை.
ஆமா, உனக்கு ஆமா பிரச்சனை ராலாம் கிடையாது. ஏன்னா ராதான் உங்களே ஏற்பாடு பண்ணிருக்கோம். சரியா? பிரச்சனை இவன் தான்.
ஆமா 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 அவர் போக மாட்டாருங்க.
டிஎம்கே பத்தி உனக்கு பிரச்சனை இல்லையா? அதான் இத்தனை 2.5 வருஷம் ஆச்சு, ஜெயிலுக்கு போறியா? நான் சீமான் வாய்ப்பே இல்லை, போக மாட்டாரு. அது ரெண்டாவது கார் வரை வாங்கிட்டாப்ல.
ஆமா,
புரியுதா? டிஎம்கே எல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை யாருன்னா கூட இருக்கிறவன் தான்.
எனக்கு தெரிஞ்சு சாட்டை கிட்ட இருந்து சீமான காப்ப திமுக தாங்க முடியும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
மறுபடியும் ஒரு அரசு உள்ள போட்டாரு அண்ணன் ஜாலியா இருவாரு. அப்பாடா உள்ள போயிட்டாண்டா இது வழக்கமான ஜாலியா இருக்கலாம் நானு. அப்ப அண்ணனை காப்பாத்துறது யாரு கையில இருக்கு? திமுக கையில தான் இருக்குது. இதுதானே?
ஆமா,
அப்ப அண்ணன் என்ன பண்ணணும்? திமுக ஆதரிக்கணும். அப்ப
அதெல்லாம் பண்ண மாட்டோம். அதை பண்ணிட்டா பிறகு அவ்வளவுதான், பொழப்பு போச்சு. எங்க டீல் பண்றது? இங்க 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 அரசியல் இருக்கிற எல்லாருக்குமே என்ன தெரியுமா, அது திமுக எதிர்க்கிறதா அரசியல், வேற எந்த வேலையும் கிடையாது.
அரசியலே ஓ
ஆக இந்த பிரச்சனை மாலின் VCKல இருந்து ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சு
ஆரம்பிச்சு சீமான்ட்ட போயிட்டு சீமான் வந்து சாட்டை வந்து அண்ணங்கிட்ட பவ்யமா ஆமாண்ணே சரிண்ணே அப்படின்னு வச்சு இந்த பக்கம் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு, ரிலீஸ் பண்ண ஆடியோவை ஃபேக்குன்னு இப்போ இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு அவங்க கட்சி ஆமா நாங்கெல்லாம் ஃபேக்கு தான் அப்படின்னு நிரூபிச்சியும் நடந்துட்டு இருக்குது.
முடிச்சாச்சு.
முடிஞ்சிருச்சு, முடியல.
முடியல பாப்போம்.
இனி என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
நீ சாட்டையா சீமானா?
ஏன்னா ஆமா, சாட்டையா சீமானா இப்ப இதுதான்.
சீமானா இதுதான் போட்டி. இப்ப திராவிடமான்லாம் போட்டி.
அதுக்கப்புறம் தான் தமிழரா திராவிடமாங்கிறதுலாம் வா போட்டு பாத்துடலாம்டா, கட்சிக்குள்ள முடிங்கடா ஃபர்ஸ்ட்.
முதல்ல முதல்ல கட்சிக்குள்ள முடிவு பண்ணிட்டு வந்துட்டு எங்கிட்ட வாங்க.
ஆமா, ஆனா சந்தி சிரிக்க வச்சிட்டாடா. சீமானை மட்டும்தான் அடிச்சிட்டு இருந்தா சாட்டையெல்லாம் கிடந்து அடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு.
ஆமா,
பரவாயில்ல, முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாமா? நன்றி, வணக்கம் மக்களே.
நன்றி.